tamil அரசியல் கைதிகளை விடுதலை செய்யும் எண்ணம் அரசுக்கு இல்லை, ஸ்ரீதரன் எம்பி சுட்டிக்காட்டு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. tamil அரசியல் கைதிகளை உடனடியாக விடுதலை செய்யும் மனநிலையில் அரசாங்கம் இல்லை என இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட parliament உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்திருக்கின்றார். கிளிநொச்சியில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் பாராளுமன்றத்தில் அரசியல் கைதிகள் விடுதலை தொடர்பில் நீதியமைச்சர் தெரிவித்த கருத்துக்கள் குறித்து கருத்து வெளியிடும் போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதாக அந்த செய்தியும் தொடர்கிறது. கடந்த கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பாராளுமன்ற குழு தலைவர் என்ற ரீதியில் பாராளுமன்ற செயலநாயகத்துக்கும் சபாநாயகருக்கும் tamil மக்களின் அரசியல் தீர்வு மற்றும் நில அபகரிப்பு, மனித புதைகுழிகள் தொடர்பான விடயங்களை பேசுவதற்கான கோரிக்கை முன்வைத்திருந்தேன். அதற்காக சந்தர்ப்பம் இருபத்தி இரண்டாம் திகதி வெள்ளிக்கிழமை கிடைத்தது. எனவே குறித்த ஒரு நாள் விவாதத்தில் tamil மக்களுக்கான அரசியல் தீர்வு உள்ளிட்ட மனித புதைகுழிக்கான சர்வதேச விசாரணைகள், காணிகள் அபகரிப்பு உள்ளிட்ட விடயங்களை வலியுறுத்தியிருக்கின்றோம். எவ்வாறாயினும் அரசியல் கைதிகளுக்கு மனிதாபிமான அடிப்படையிலான பொது மன்னிப்பு மற்றும் விடுதலை சம்பந்தமான கேள்விகளை எழுப்பிய போது அதற்கு அரசாங்கத்திடமிருந்து உருப்படியான பதில்கள் கிடைத்திருக்கவில்லை. இந்நிலையில் நாம் ஜனாதிபதியை சந்திப்பதற்கு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகிறோம் என்பதாகவும் ஸ்ரீதரன் எம்பி அவர்கள் தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதை காணும். எனவே ஜனாதிபதி சந்தித்து தொடர்பான உண்மையான விடயங்களை விளக்கப்படுத்த அவர்கள் தயாராக இருப்பதாக அந்த செய்தியும் தொடர்வதை நாங்கள் காணலாம்.